அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய காலகட்டத்தில் குர்ஆன் ஓத கற்றுக்கொள்வதின் முக்கியத்துவம். அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. உங்களிலேயே மிகச்சிறந்தவர், மனிதர்களிலேயே மிகச்சிறந்தவர் யாருன்னா தானும் குர்ஆன் ஓத கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கும் அவர் குர்ஆன் ஓத கற்றுக் கொடுப்பாரு. ஒன்று, நம்ம குர்ஆன் ஓத கற்றுக்கிட்ட முஸ்லீம்களாக இருக்கணும். கற்றுக்கிட்டோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்குற முஸ்லீம்களாக இருக்கணும். இவங்க தான் அல்லாஹ்வுடைய பார்வையில், இஸ்லாத்தினுடைய பார்வையில் ரொம்ப சிறப்பானவங்க. இன்றைக்கி நம்ம எவ்வளோ பெரிய அதிகாரத்தில் இருக்கலாம், பதவியில் இருக்கலாம், எவ்வளோ நாலேஜாக இருக்கலாம், எத்தனையோ கிராஜுவேட் நம்ம பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் நமக்கு குர்ஆன் ஓத தெரியல அப்படின்னா நாம் இஸ்லாத்துடைய பார்வையில் ஒரு குறை உள்ளவர்கள் தான், மிகப்பெரிய குறை உள்ளவர்கள். ஆனால் ஒரு முஸ்லீம் அவர் குர்ஆன் ஓத கற்றுக்கிட்டார் அப்படின்னா இஸ்லாத்துடைய பார்வையில் அவர் தான் சிறப்பிற்குரியவர், மனிதர்களேயே மக்கள்லேயே அவர் தான் சிறப்பிற்குரியவர்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் குர்ஆன் ஓதுறது ஓதுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாரும் குர்ஆன் ஓதுறதுக்காக எவ்வளவோ அடி வாங்கியிருக்கிறாங்க, இன்னல்களை சந்திச்சிருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு குர்ஆன் ஓதிக்கிட்டு இருப்பாங்க, இஸ்லாத்தோட எதிரிகள் வந்து அவங்கள தாக்குவாங்க, அவ்வளோ அடிப்பாங்க, ரத்தம் ஊத்துற அளவுக்குலாம் அடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அன்னைக்கு காலகட்டத்தில் சஹாபாக்கள் எல்லாரும் குர்ஆன் ஓதி இருக்கிறாங்க. அவ்வளவு இன்னல்களை சந்திச்சாலும் சஹாபாக்கள் குர்ஆனை ஓதி இருக்கிறாங்க, குர்ஆனை ஏந்தி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம பகுதிகளில் ஒவ்வொரு ஊருக்கு ஒரு ஏரியாவுக்கு ஏரியா, நம்ம பகுதிகளில் வீட்டுக்கு பக்கத்தில் பள்ளிவாசல்கள் இருக்குது, மதரசாக்கள் இருக்குது, குர்ஆன் ஓதி கற்றுக் கொடுக்கறதுக்காகவே ஆலிம்கள் இருக்கிறாங்க. இருந்தும் இன்னைக்கு காலகட்டத்திலேயே நம்ம குர்ஆன் ஓத கற்றுக்காத ஒரு முஸ்லீமாக மௌத்தாகிறோம் அப்படின்னா அதை விட மிகப்பெரிய கை சேதம் ஒரு முஸ்லீமுக்கு கிடையாதுங்க. நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு குர்ஆன் ஓத கற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒரு மனிதருக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஹஸ்ரத் உமர் லீலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கொல்லணும்னு போவாங்க. அவ்வளோ ஆத்திரமாக மூர்க்கத்தனமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இன்றைக்கி நான் கொன்று தீருவேன் அப்படின்னு வாளோட போய்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட உமர் லீலாவையே டிஸ் டிஸ்ட்ராக்ட் பண்ணி அவங்களையே திசை திருப்பி அவங்கள இஸ்லாத்தை ஏற்றுக்க வச்சது குர்ஆனுடைய வார்த்தைகள் தான் இல்லையா? அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போகிறதுக்கு முன்னாடி முசாபிப்னு உமைர் லீலான்னு ஒரு குர்ஆன் ஓத தெரிஞ்ச ஒரு சஹாபி அனுப்பி வைப்பாங்க. அங்கே போய் முசாபிர் லீலா குர்ஆன் ஓத கற்றுக் கொடுப்பாங்க, குர்ஆனை ஓதுவாங்க. அந்த வார்த்தைகளை கேட்குற மதீனா வாசிகள் எத்தனையோ பேர் முஸ்லீம் ஆயிடுவாங்க. அதோட வெளிப்பாடு எங்கே போய் முடியும் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வர்ற சமயத்தில் மதீனாவில் ஒரு மிகப்பெரிய இஸ்லாமிய கூட்டம், ஒரு முஸ்லீம் கூட்டம். அந்த சமயத்தில் எல்லாருமே முஸ்லீம் முஸ்லீம் ஆனவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது ஒரு தனி நபருக்காக இருந்தாலும் ஒரு பகுதியாக இருந்தாலும் குர்ஆன் கொடுக்குற ஒரு மாற்றம், ஒரு கண்ணியம், ஒரு சிறப்பு எதுவுமே கிடைக்காது, எதுவுமே கொடுக்காது, எந்த ஒரு விஷயமுமே கொடுக்காது. அதனால் நம்ம முடிஞ்சவரை இன்றைய காலகட்டத்தில் எவ்வளவோ வசதிகள் இருக்குது. குர்ஆன் ஓதுக்கிற ஓதுறதுக்கு நமக்கு எவ்வளவோ அல்லாஹ் நமக்கு இலகுவாக்கிட்டான். தாராளமாக நம்ம தயங்காமல் நம்ம நமக்கு பகுதிகளை நம்ம பகுதிகளில் இருக்கிற ஆலிம்களை நம்ம அணுகி முடிஞ்சவரை எவ்வளவு சீக்கிரமாக நம்மளால் குர்ஆன் ஓத கற்றுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக நம்ம குர்ஆன் ஓத கற்றுக்கணும் இன்ஷா அல்லாஹ். மௌத்தாகக்கூடிய சமயத்தில் கண்டிப்பாக குர்ஆன் ஓத தெரிஞ்ச ஒரு முஸ்லீம் மௌத்தாகணும் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் குர்ஆன் ஓதி அதன்படி அமல் செய்யும் நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.